நம்ம சாந்த செட்ஸ்ல ஸ்டார்டிங் ரூபீஸ் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு பர்ச்சேசிங் அமௌண்ட் பொறுத்து கிஃப்ட்ஸும் இருக்கு பாக்க ஷாப் லக்ஸரியா இருக்கலாம் பட் நிறைய கலெக்ஷன்ஸ் பட்ஜெட்லயும் இருக்கு வாங்க விசிட் பண்ணி பாருங்க எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம் சரியா தம்பி அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டப்பேரவையில் பேரவை விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பேரவை ஒத்தி விவாதிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தார் அவர் அந்த கோரிக்கையை நான் ஏற்கின்றேன் அதே சமயத்தில் இதுகுறித்து முதலமைச்சர் அவர்கள் ஒரு சில விளக்கத்தை அளிப்பார்கள் என்று குறிப்பிட்டார் நான் சட்டப்பேரவைத் தலைவரிடத்தில் கேட்டுக்கொண்டதெல்லாம் கரூர் சம்பவம் குறித்து முதல்வர் கருத்து என்றால் இது பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரூர் சம்பவம் நடைபெற்று நிகழ்வு குறித்து பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் எங்களுடைய கருத்துக்கள் தெரிவித்த பிறகு முதலமைச்சர் பதிலளிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் குறிப்பிட்டேன் சட்டப்பேரவைத் தலைவர்கள் ஐம்பத்தி ஆறு விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உடனே முதலமைச்சர் அவர்களை அழைத்து நீங்கள் அரசனுடைய கருத்தை குறிப்பிடலாம் என்று அவருக்கு அனுமதி கொடுத்தார் நான் இது முக்கிய பிரச்சனை என்ற காரணத்தினால் இன்றைக்கு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்து மிக துயரமான சம்பவம் என்ற காரணத்தினால் நாங்கள் அமைதி காத்து சட்டப்பேரவைத் தலைவர் சொன்னதற்கு சம்மதித்து முதலமைச்சர் அவர்கள் என்ன கருத்தை சொல்வார் என்பதை நாங்கள் கேட்போம் என்று அங்கேயே அமர்ந்து முதலமைச்சர் சொன்ன நாங்கள் அமைதியாக கேட்டுக் கொண்டிருக்கோம் அவர் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கரூர் நிகழ்வு குறித்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்ட என்ற விவரத்தை தெரிவித்தார் அதுக்கு பிறகு பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் பேரவை விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் நான் பேசுவதற்காக அனுமதி கேட்டேன் அனுமதி கொடுத்தார்கள் அந்த அடிப்படையில் நான் பேச ஆரம்பித்தேன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வேலுச்சாமி புரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு கூட்டம் பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒரு பத்து நிமிடத்திற்கு பேசிக் கொண்டிருந்திருப்பார் அந்த சமயத்தில் ஒரு செருப்பு வந்து விடுகிறது இதெல்லாம் நான் சட்டமன்றத்தில் பேசினேன் பேசினா அதை நீக்கி விடுவாங்க அதனால இங்க மக்களுக்கு தெரிவிப்பதற்காக ஊடகத்தின் வெயிலாக தெரிவிப்பதற்காக தெரிவிக்கிட்டேன் நான் ஊடகத்தில் வந்த செய்தி தான் தெரிவிக்கிறேன் பத்து நிமிஷம் தான் அதில் பேசிட்டு இருந்தார் அந்த கூட்டத்தில் உடனே ஒரு செருப்பு வந்து விலகுது அதை பற்றி இந்த அரசு அவருடைய கருத்து எதுவுமே சொல்லலை அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த கூட்ட நெரிசல்ல சுமார் நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு இறந்திருக்கின்றார்கள் அதில் பத்து குழந்தைகள் பதினெட்டு பெண்கள் பதிமூணு பேர் ஆண்கள் என்று தகவல் கிடைத்திருக்கின்றன அதோடு இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் இந்த கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த உயிர் வழியை தவிர்த்திருக்கலாம் ஆனால் இந்த அரசாங்கம் எதிர்கட்சிக்கு ஒரு நீதி ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதியாகத்தான் பார்க்கப்படுகிறது அது எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி அந்த அடிப்படையில் முழுமையான பாதுகாப்பு கரூர் வேலுச்சாபுரத்தில் நடந்த கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்காத காரணத்தினால் இந்த அரசுடைய அலட்சியத்தால்

கரூருக்கு வந்தார் ஏற்கனவே நான்கு கூட்டத்தில் எவ்வளவு மக்கள் அந்த நிகழ்ச்சி பங்குபெற என்று காவல்துறைக்கு தெரியும் உளவுத்துறைக்கு தெரியும் அரசுக்கும் தெரியும் ஏற்றவாறு இடத்தை ஒதுக்க அவர் கேட்ட இடத்தை ஒதுக்கல அதோடு எவ்வளவு மக்கள் வருகின்றார்களோ அதற்கு ஏற்றவாறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தால் உயிர் சேதத்தை தடுத்து இருக்கலாம் அதுவும் செய்ய அரசு தவறிவிட்டது விட்டது அதோட காவல்துறை அதிகாரிகள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்ட பொழுது தமிழக வெற்றி கழகம் கரூரில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஐநூறு காவல்கள் பாதுகாப்பு பணியில் அப்படி தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன் ஊடகத்தில் சந்திப்பு கூட்டத்தில் காவலர் இருந்தால் என்றால் இல்லை என்பதுதான் தெளிவா தெரியுது எல்லா ஊடக நபர்களும் இருக்கிறீங்க எங்களுக்கு எல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்து அந்த கருத்து சொல்றேன் எவ்வளவு பேர் அந்த ஸ்பாட்ல இருந்தாங்க இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் பேசுகின்ற பொழுது எவ்வளவு காவலர் அந்த இடத்துல இருந்தாங்க வெளியில எல்லாம் கணக்கு போட்டு ஒரு அறிவிப்பை கொடுக்கிறாங்க ஆனா பாதுகாப்புக்கு எவ்வளவு நிக்கவில்லை என்பது தெளிவா தெரியுது அதோட இந்த ஏடிஜிபி பத்திரிகையால் சந்திக்கின்ற பொழுது ஐநூறு பேர் பாதுகாப்பு கொடுக்க முடியாது இன்றைக்கு முதலமைச்சர் அறுநூத்தி அறுபது பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதாக சொல்றாங்க இதுலயே முரண்பட்ட கருத்து இப்படிப்பட்ட சந்தேகம் வர காரணத்தில தான் மக்களுக்கு இதுல இந்த சம்பவத்துல மிகப்பெரிய சந்தேகம் இந்த அரசின் மீது அதோட இந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்க எது வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றி கழகம் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு இடத்தை ஒதுக்கி கொடுத்திருக்காங்க இந்த இடம் அண்ணா அதிமுக வருகின்ற பொழுது இந்த இடத்தை நாங்கள் கேட்டோம் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்பொழுது எங்களுடைய பொன்மணி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்ட பொழுது அந்த அந்த இடத்தில் நடைபெற இந்த காவல்துறை அனுமதி கொடுத்த சொன்ன கருத்து நிறைய பாயிண்ட் இருக்குது மட்டும் நான் தாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட வேலுசாமி புறத்தில் அதிக அளவில் மக்கள் போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதாலும் குறுகிய சாலை என்பதாலும் கூட்டம் கூடும் போது இரண்டு புறம் முன் சாலை மறைக்கும் சூழல் ஏற்படுது இதனால நாங்கள் கொடுக்க மாட்டோம் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட இடம் அப்படி இடத்துல எங்களுக்கு கூட்டம் நடத்துவதற்கு அந்த தான் கொடுத்தாங்க ஏற்கனவே எங்க கூட்டங்க நடத்த மறுத்து நாங்கள் நீதிமன்றம் எழுச்சி பயணத்தின் போது கரூரில் சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது கரூரில் நாங்கள் கூட்டம் நடத்துவதற்காக எங்களுடைய மாவட்ட செயலாளர் பல இடத்துல கோடிட்டு காட்டி அனுமதி கேட்டார் அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது அங்க இருக்கிற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நீங்களே நேரடியாக தலையிட்டு அவர்களுக்கு தகுந்த இடத்தை ஒதுக்க வேண்டும் என்று அப்படி இருந்தும் அவர்கள் கொடுக்கப்படவில்லை நான் தேதி குறிப்பிட்டு விட்டேன் எங்களுடைய எழுச்சி பயணம் தொடர்ந்து இருக்குது அப்ப வேற வழி இல்லாம இந்த அவர்களாக இருக்கப்பட்ட இடத்தையே எங்களுக்கு கொடுத்தாங்க சரி இருந்தாலும் பரவாயில்லை என்று நாங்கள் எடுத்து நடத்தினோம் அதே இடத்தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு அவர் இதை கொடுத்திருக்கிறார் அவர்களே இப்படி நிராகரிக்கப்பட்ட இடத்தை எப்படி கொடுப்பது நம்ம சாந்த செட்ல ஸ்டார்டிங் ரூபீஸ் த்ரீ ரெண்டு கலெக்ஷன்ஸ் கலெக்ஷன் இருக்கு பர்ச்சேசிங் அமௌண்ட் பொறுத்து கிஃப்ட்ஸும் இருக்கு ஆக்கஷாப் லக்ஸரிஸா இருக்கலாம் பட் நிறைய கலெக்ஷன் பட்ஜெட்லயும் இருக்கு வாங்க விசிட் பண்ணி பாருங்க